மோடி. நல்லா கவனமா கேட்டுக்குங்க. என்னை பத்தி நெருக்கமா தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். தேர்தல்களுக்காக அரசாங்கத்தை நடத்துற பழக்கம் எனக்கு கிடையாது. அதே மாதிரியா கட்சிக்காக தேர்தல்களை நடத்துற வழக்கமும் இல்லை. அரசாங்கத்தை நான் நாட்டுக்காக மட்டுமே செயல்படுத்துறேன். அரசாங்கத்துல நான் எடுக்கிற அனைத்து விதமான முடிவுகளும் நாட்டுக்காகவே எடுக்கப்படுது. நாங்க என்னைக்குமே சொன்னதில்லை, என்னைக்குமே ஒரு விஷயத்தை அழுத்தி சொன்னதே இல்ல, நாங்க தப்பே செய்ய மாட்டோம்னு. நாங்களும் மனிதர்கள் தானே, எங்ககிட்டயும் குறைகள் இருக்கு. ஆனா எங்களோட நோக்கம் நேர்மையானது. எங்க எல்லாருக்கும் தேசமே பிரதானம், தலையாயது. நீங்க இந்தியாவுல என்ன வேணா செய்யுங்களேன், எப்ப வேணா செய்யுங்க, ஆனா ஏதாவது ஒரு மூலையில தேர்தல் நடந்துகிட்டு தானே இருக்குது. இப்ப நீங்களே சொல்லுங்க, நேத்து ஐநா இத்தனை பெரிய முடிவெடுத்திருக்கு, எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் கேட்கறாங்க, தேர்தல் காலத்துல அசர் மசூத் பத்தின முடிவை ஏன் ஐநா எடுத்துச்சுன்னு. ஆமா, இப்ப தேர்தல் ஆணையம் ஐநாவுக்கு நோட்டீஸ் அனுப்புமா சொல்லுங்க? இல்லைன்னு சொன்னா ஐநாவோட கூட்டத்தை மோடியா நிர்ணயம் செய்யறாரு. சரி, ஒரு பேச்சுக்கு மோடி கிட்ட இத்தனை சக்தி இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்படின்னா இந்த தேசத்துல மோடிக்கு இல்லையா முதன்மை அளிக்கணும்? இப்ப ஐநா விஷயத்துல ஐநா வாயிலா மோடி சாதிக்க கூடியவர்னா ஐநாவில தனக்கு தோதான தேதியை நிர்ணயம் செய்யறாரு. நாலு கட்ட தேர்தல்கள் முடிஞ்ச நிலையில ஐநா அமைப்புல இதனால மூணு கட்டத்துல ஆதாயத்துக்காக இவரே ஒரு தேதியில அறிவிக்க வைக்கிறாரு. இது எல்லாத்தையும் மோடியால செய்ய முடியுதுன்னா அப்ப நூத்தி முப்பது கோடி நாட்டு மக்களுக்கு மோடியை விட சிறப்பானவர் வேறு யாரா இருக்க முடியும்? ஆகையினால இவங்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கூட புரிதல்ங்கிறது இல்ல, என்ன சொல்றோம்னே தெரியல. தேர்தல் சூட்ல மண்டை காஞ்சி போயிருக்காங்க. ஐநா தீர்மானம் செய்யும் தேர்தல்கள். இப்ப யுஏஇ நாடு அவங்க நாட்டோட மிகப்பெரிய கௌரவத்தை இப்ப அவங்க எனக்கு அளிச்சாங்க. அதுலயும் இவங்க தேர்தல்களை பாக்குறாங்க. இப்ப ரஷ்ய நாடும் எனக்கு மிகப்பெரிய விருது அளிச்சிருக்காங்க. இதுலயும் இவங்களுக்கு தேர்தல்கள் தான் தெரியுது. உலக நாடுகளை சேர்ந்தவங்க நம்ம தேர்தல்கள் அட்டவணை இல்ல நடத்தை குறியீடுகளை படிச்சுட்டு பண்றது இல்லைங்க, அவங்க அவங்க சௌகரியப்படி நாட்டை நடத்துறாங்க.
लेकिन आप भी तो ऐसे काम करते हैं ना। आप पुलवामा हुआ, पाकिस्तान को पता था कि आप कुछ ना कुछ तो करने वाले हैं, मोदी खाली तो बैठेगा नहीं, और पाकिस्तान ने पूरी तैयारी की थी उसको रोकने की, तो भी गए और बिना खरोंच हुए वापस आ गए।
நம்ம நாட்டுல என் விஷயத்துல செய்யற தவிர அதையே தான் பாகிஸ்தான்காரங்களும் இப்ப செஞ்சிருக்காங்க. அவங்களும் ஒரு காலத்துல நம்ம நாட்டை சேர்ந்தவங்க தானே.
நாற்பத்தி ஏழுக்கு முன்னால நமக்கு என்ன வழக்கம் இருந்துச்சோ அதுவே தானே அவங்களுக்கு இருக்கும். ஆகையால அவங்களும் ஏன் தொடர்பா இங்க ஆளுங்க கருத்து டிவிக்கள்ல காட்டப்படுறது இது அடிப்படையில மதிப்பீடு செய்யறாங்க. இதனாலதான் தவறு செய்யறாங்க. அவங்களுக்கு என்ன தோணி இருக்கும்னா, மோடி துல்லிய தாக்குதல் நடத்தியிருக்காரு, ஆகையால இந்த முறையும் அப்படியே செய்வார்னு. ஆகையால அவங்க எல்லை நெடுக பந்தோபஸ்த கடுமையா ஏற்படுத்தியிருந்தாங்க. இவ்வளவு ஏங்க, ஆப்கானிஸ்தான் எல்லையில இருந்து கூட இங்க குவிச்சாங்க, பலோச்சிஸ்தான்ல இருந்தும் கூட இங்க எல்லையில கொண்டு வந்து ராணுவத்தை வச்சாங்க. ஏகப்பட்ட டேங்குகள் எல்லா இடங்கள்லயும், ராடார் மயம், ராணுவ மயம். ஆனா நாம அனுமாருக்கு ஒரு கும்பிடு போட்டு தாண்டிட்டோம்ல.